கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன், கேளுங்க. தொண்ணூத்தி நாலு வயசுல ஒரு பெரியவர், அவர் தங்கியிருந்த வீட்டை காலி பண்ண சொல்லி அவர் ஹவுஸ் ஓனர் சொல்லிட்டாரு. அவருக்கு பெருசா ஜாமானெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு பெட்டு கொஞ்சம் பாத்திரங்கள் எல்லாம் தான் இருந்திருக்கு. அதை தூக்கி வெளியே வச்சு இன்னைக்கு நீங்க காலி பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. பெரியவர் ரொம்ப கெஞ்சி கேட்டாரு ஹவுஸ் ஓனர் கிட்ட, கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அங்க நடக்கிற சம்பவத்தை பார்த்து அங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பெரியவர் மேல ஒரு பரிதாபம். ஹவுஸ் ஓனர் கிட்ட அவங்களும் பேசி பார்த்தாங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, ரொம்ப பெரியவரா இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தாங்க. ஹவுஸ் ஓனர் சரின்னு சொல்லி அவர் கொஞ்சம் மனசு இறங்கி சரின்னு கொஞ்சம் டைம் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. பெரியவரும் அவரோட ஜாமான் எல்லாத்தையும் தூக்கி வீட்டுக்குள்ள போயிட்டாரு. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஜாமான் எல்லாம் தூக்கி வெளியே போட்டு காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பரபரப்பு கிரியேட் ஆகும். அந்த மாதிரி தான் அங்கேயும் பரபரப்பு கிரியேட் ஆச்சு. நிறைய பேர் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்துல ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டரும் இருந்தாரு. நடந்த எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு இருந்தாரு. இந்த சம்பவத்தை பேப்பர்ல பப்ளிஷ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இந்த பதிவுக்கு டைட்டில் கூட ரெடி பண்ணிட்டாரு, வாடகை வீட்டில் இருந்து முதியவரை வெளியேற்றிய கொடூர உரிமையாளர் அப்படின்னு சொல்லி. அந்த பெரியவரை கொஞ்சம் போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு, அவர் தங்கியிருந்த வீட்டையும் கொஞ்சம் போட்டோஸ் எடுத்துட்டு அவருடைய பிரஸ் ஓனர் கிட்ட போய் நடந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லி அந்த போட்டோஸையும் காமிச்சாரு. பிரஸ் ஓனர் எல்லா சம்பவத்தையும் கேட்டுட்டு கடைசியில போட்டோஸை வாங்கி பார்த்தாரு. ஓனரே மிரண்டு போயிட்டாரு, ஷாக் ஆயிட்டாரு. இந்த பெரியவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ரிப்போர்ட்டர் கிட்ட கேட்டதுக்கு ரிப்போர்ட்டர் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் பேப்பர்ல மொதல் பக்கத்துல வெளிவந்தது, திரு குல்சாரிலால் நந்தா, முன்னாள் இந்திய பிரதமரின் அவல நிலை, வீட்டு வாடகை கொடுக்க முடியாததால் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிறது தான் செய்தி. செய்தி வெளியே வந்த உடனே அப்ப இருந்த பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாம் படையெடுத்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய ஹையர் அபிஷியல்ஸோட காரை பார்த்து ஹவுஸ் ஓனரும் மிரண்டு போயிட்டாரு. அப்பதான் ஹவுஸ் ஓனருக்கே தெரிஞ்சது யார் இந்த பெரியவர் அப்படின்னு சொல்லி. அவர்கிட்ட போய் ஹவுஸ் ஓனர் மன்னிப்பும் கேட்டார். ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாம் மிஸ்டர் குல்சாரிலால் நந்தாவை பார்த்து கவர்மெண்ட் அகாமடேஷன் எடுத்துக்கோங்க அப்படின்னு நிறைய ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. இந்த வயசுக்கு மேலே எனக்கு அந்த வசதி எல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி பொலைட்டா மறுத்துறாரு. அவர் இருந்த வரைக்கும் சாதாரண மனிதரோட எளிமையான வாழ்வை தான் வாழவும் செஞ்சார். இப்போ மிஸ்டர் குல்சாரிலால் நந்தாவை பத்தி ஒரு சின்ன குறிப்பு. ரெண்டு தடவை இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்காரு, ஹோம் மினிஸ்டராகவும் இருந்திருக்காங்க. ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டான பாரத ரத்னா, இந்தியாவிலேயே மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதையும் அவருக்கு கொடுத்திருக்காங்க. தொண்ணூத்தொன்பது வயசு வரைக்கும் நேர்மையாகவும் எளிமையான வாழ்வையும் வாழ்ந்து இறந்துட்டார். இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாரல், நேர்மையான லீடர்ஷிப், எளிமையான வாழ்வு. இது ரெண்டுக்கும் எடுத்துக்காட்டா மிஸ்டர் குல்சாரிலால் நந்தாவுடைய வாழ்க்கையை சொல்லலாம்.
சைக்கிள் ஓட்டுவதை எப்படி வார்த்தையாக்க முடியாதோ, நீச்சல் அடிப்பதை எப்படி எழுதி கற்றுக்கொள்ள முடியாதோ, அதுபோலத்தான் நேர்மை, எளிமை அப்படிங்கிறதெல்லாம் வாழ்ந்துதான் காட்ட முடியும். அதை படித்து புரிந்து கொள்வது என்பது இயலாது. இந்த மாதிரி பல நல்ல தலைவர்கள் நல்ல சிந்தனையோட எண்ணங்களோட வளர்ந்து சிறந்ததும் நம்ம நாட்டில் தான். இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவியோட சிறப்பான வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. My name is Niyas Basheer. Bye.